அதாவது மிட் நைட் ரெண்டு மணி ஆகுது.
Abu Dhabi airport.
Abu Dhabi airport.
Abudhabi லேருந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது எந்த இடங்கிறதெல்லாம் வந்து சர்ப்ரைஸ்.
ம்
நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எப்படி என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Walking on the way to flight.
Gate பறக்கிறோம், பறந்தே ஆவறோம்.
ஹலோ மக்களே, நம்ம வந்துட்டோம், உள்ளே வந்துட்டோம். அதுவும் எயிட்டி எயிட்டீன் கொடுத்துருக்காங்க.
எஸ்,
எயிட்டீன் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் தான். இங்கே பாருங்கள், இது எமர்ஜென்சி எக்ஸிட் தான். அதனால் இதுதான்
எல்லாமே ஒரே மண்ணு கலர்லேயே இருக்கு. இங்கே பாருங்க, வந்துட்டோம். செக்இன் பண்ணியாச்சு ஹோட்டலில். ஹோட்டல் இல்லை, ஆக்சுவலி வில்லா மாதிரி இருக்குல்ல.
Resort.
ஆ sorry, resort. ரெசார்ட்டே தான். நமக்கான ரூம்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். போயிட்டு அப்படியே ரூமை காமிக்கிறோம். கைஸ் வாங்க ரூம் டூர் போகலாம். காலிங் பெல் அடிக்கலாம். ஹலோ, உங்களுடைய வீடு டூர் சுற்றி காமிப்பீங்களா?
Please welcome. Please please.
என்னங்க கீ கீன்னு சவுண்ட்?
இல்லை, ரொம்ப நாள் அழுத்தி பிடிச்சினே இருந்தால் கிங் கத்த ஆரம்பித்தேன். அப்புறம் கத்தலை.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் டெக்னிக் உங்களுது.
ஆஹா,
நம்ம வார்ட்ரோப் கண்ணாடி இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது.
ம்
வாங்க அப்படியே வாங்க. நீங்கள் துணி வச்சுக்கலாம், லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. லாக்கரில் நீங்கள் நகை வச்சுக்கலாம், பகனம் வச்சுக்கலாம், எல்லாம் வச்சுக்கலாம். வாங்க
ஓகே. இது ரெஸ்ட் ரூமுங்களா?
நம்ம ரெஸ்ட் ரூம் அப்புறம் காட்டுறேன்.
வாங்க இது முடிச்சுட்டு வந்துடலாம். இப்படி இங்கே முடிச்சுட்டு அப்படியே போகலாம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
போமா.
ம்.
நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் தான். ஒரு நிமிஷம் சரி, மெரிச்சிட்டு வரலாம். அதை நீங்கள் இது யூஸ் அண்ட் த்ரோ தான்.
ஓஹோ, கம்பல்சரிங்களா?
இது யூஸ் பண்ண தூக்கி தூக்கி போட்டுக்கலாம்.
ம்.
Is coming.
Okay, நல்லா இதுவே உங்களுக்கு வீடு மாதிரி பெருசாக இருக்குங்க.
பெருசாக இருக்குது.
ஓ, ஹேர் ட்ரையர் கொடுத்துருக்காங்களா?
ஹேர் ட்ரை கொடுத்துருக்காங்க.
ஓகே, மிரர் இருக்குல்ல இங்கே உங்களுக்கு.
ஆக்சுவலாக பேஸ்ட்டு, ஆமாம் பேஸ்ட்டு ப்ரஷ்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வாய் கொப்பளிக்கு கப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது ஸ்டாண்டு தான் இது.
என்ன ஆல்ரெடி வந்து நல்லா ப்ரெஷ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
பண்ணிட்டு ஆமாம் பண்ணிடணும்ல, ஃப்ரெஷ்ஷாக ஆகணுமா இல்லையா?
ஓகே.
வந்தீங்கன்னா ரெண்டு டவல் கொடுத்துருக்காங்க, நியூ டவல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சோப்பு, இது வந்து பாடி வாஷ், ஹேர் வாஷ், இது என்னோடய ஃபேஸ் வாஷ், அவ்வளோதான்.
ம், நல்லா இருக்குங்க.
அது அத்தனை பேர் வச்சுக்கணும்.
நல்லா கொஞ்சம் எப்படி சொல்றது, காம்பேக்டாக ஒரு beach பக்கத்தில் இருக்க ஒரு resort வந்து என்ன தேவையோ அந்த மாதிரி ஒரு நீட்ல வந்து உங்க ரெஸ்ட் ரூம் இருக்குது.
இதுவே பெருசு, சில பேருக்கு தான் பெருசுங்க.
வாவ், நல்லா கோல்டன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க.
இது நம்மளோட பெட். இது
ம்,
நல்லா நல்லா புஷ் குஸ் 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 பெட்டு. ரெண்டு சேர் கொடுத்துருக்காங்க.
ஓகே, ரெண்டு சேர் இருக்கு. தென் அயன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்களோ?
நம்ம அயன் பண்ணுறதுக்கு இதுக்கு அயன் பண்ணிக்கலாம்.
ம்
நல்ல கம்பெனி அயன் அயன் பாக்ஸ் தான் போல்.
ம் யா, தண்ணி ஊற்றி அடிப்பாங்களே.
இதில் புஷ் புஷ்னு வருமே அது புஷ் புஷ் எடு. ரெண்டு பக்கமும் ரெண்டு லேம்ப் இருக்குது, ரெண்டு லேம்பும் இருக்குது.
ஓகே, ரெண்டு சைட் டேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே.
ஃபோன் பண்ணிக்கலாம்.
ம்
பெயிண்டிங் பாருங்கள், பார்த்தாவே தெரியும்.
ஓ, beach
யாரோ குழந்தைகள் வ வரைஞ்ச பெயிண்டிங் இது. பெரிய ஆமாம், பெரிய ஆள் வரைஞ்ச பெயிண்டிங் கிடையாது, குழந்தைகள் வரைந்த பெயிண்டிங் இது.
பெயிண்டிங் painting painting. Okay ஓகே, இங்கே வந்து கபர்ட்ஸ் இருக்குது.
அதுதாங்க இது.
டிவி யூனிட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது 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 ஒரு ஒரே ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ரிட்ஜு, அதுதாங்க ட்ராபேக்கு. அப்புறம் வந்து இதெல்லாம் தண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்க தண்ணி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா டீ போடுறதுக்கு கெட்டில் இருக்குது.
ம்
Tea tea coffee sugar coffee tea ஒன்று ஒன்று வெளியே ஒன்று இருக்குது.
ஓகே. ம்
பால் பவுட்ரு. இப்போ மெயினே இங்கே என்னென்னா நம்ம ரூம் வந்து வித்து பால்கனி அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம்
ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். எங்கடா பால்கனி இல்லைன்னு பார்த்தீங்களா? இதை திறந்தால் தான் பால்கனி வரும். எடு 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 One two three.
என்னங்க? ஆ, ரெடிங்க. Two three. Wow,
பார்த்தீங்களா?
செமையான பால்கனிங்க.
இந்த டோரையும் ரெண்டாவது திறக்கலாம்.
ம்
Come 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 come. வந்தீங்கன்னா அழகாக சேர் இருக்குது, டேபிள் இருக்குது, போட்டு உக்காரலாம், கதைகள் பேசலாம்.
வாவ்.
பாருங்க, பார் இது வந்து பார்க் வியூ.
ம்
இது இவங்க பேர் சொல்கிறது. இது வந்து பார்க் வியூ. இது பார்க் மாதிரி இங்கே அங்கே பார்க் மாதிரி இருக்கு இல்லையா, அது பார்த்தாலும் பார்க் வியூ. அப்படியே அங்கே பண்ணுங்க, கொஞ்சம் வந்து வாங்க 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 வாங்க. அது பார்த்தீங்கன்னா swimming pool தெரியும், உக்காந்துட்டு இருப்பாங்க. swimming pool தாண்டி போனீங்கன்னா beach அருமையாக இருக்கும். அப்புறம் நைட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த ஏரியா. லைட்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே க்ளோ மாதிரி எரியும், கிரு கிரு கிருன்னு எரியும். தென்னை மரத்தை சுற்றி லைட்டு போட்டிருப்பாங்க. பக்கத்து வீடு போகாதீங்க, எந்த வீட்டுக்கு வந்துருங்க ப்ளீஸ்.
இதே மாதிரி ரெண்டு ரெண்டு வீடு கொடுத்துருக்காங்க பக்கத்து பக்கத்தில்.
ப்ரைவசி கொடுக்கணும் நம்ம. ஆக்சுவலாக நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம், மேலேயும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஆள் இருக்காங்க. பக்கத்து பக்கத்து வீடும் அதே மாதிரி தான், நம்ம ஒட்டியிருக்கோம். ஒட்டி கொடுத்த ரெட்டை பிறகு மாதிரி பக்கத்து வீட்டில் ஆள் இருக்காங்க. இப்போ இருக்காங்களான்னு தெரியல. அவ்வளோதாங்க,
மேலே ஒரு இது, அந்த சைடு ஒரு ரூம் இருக்குது, கீழே ஒரு ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூம் இருக்குது, கீழே ஒரு ரூம் இருக்குது.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப நல்லா இருக்குங்க. Nice nice home tour.
Thank you. இதுதான்
See you in the another video.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இல்லை இல்லை வாங்க, நம்ம பீச்சுக்கு போகிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் நான்.
நாங்கள் அகெயின் உங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் ஹோம் டூராக வருவோங்க.
அப்புறம் பீச்சுக்கு swimming pool போய் நான் குளிக்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ம்
அதெல்லாம் பார்ப்பீங்க.
ம் ம்
இந்த மரங்கள்லாம் அழகாக இருக்குது பாரு, ஃபுல்லாக தென்னை மரம் தான்.
பார்க்கலாம். அடுத்து எந்த ஊருக்கு போனாலும் எனக்கே கால் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு home tour பண்ணி கொடுக்குறேன்.
home tour மட்டும் பண்ணுறீங்களா, வேறு எதுவும் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, அது மட்டும்தான்.
சரி சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்டர்வியூலாம் பண்ணாலும் ஒரு ஐடியா இருக்குது, அதெல்லாம் நான் ஃப்யூச்சரில் பார்த்து.
ஃபியூ ஃப்யூச்சரில் பண்ணுறீங்களா?
அதுவும் அப்பயுமே உங்களை தான் வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பண்ண போகிறேன்.
அப்படியா?
யா, ஓகேங்க, பை, சி you.
சரி ரைட்டு விடுங்க, பார்த்துலாம் விடுங்க. சரி, ஒரு காஃபி குடிச்சிட்டு போகிறீங்களா?
ஆ ஓகே, ஒரு green tea.
Green tea. சரி, போய்ட்டு போய்ட்டு வந்துடுறீங்களா? போயிட்டு.
Two hours later.
Hello மக்களே, குட் ஈவினிங்.
Good morning.
ஏதோ ஆமாம், குட் எங்களுக்கு இப்போ தூங்கி இருந்தோம் குட் மார்னிங். ஆனால் ஆக்சுவலாக குட் ஈவினிங். வந்து செக்இன் பண்ணிட்டு நல்லா தூங்கி எழுந்தாச்சு. இப்போ அப்படியே நல்லா வாக்கிங் அப்படியே கிளம்புறோம். ஆனால் நைட் ஃபுல்லாக தூங்கலைல்ல, ரொம்ப டயர்டு. தூங்கிடுறதுக்கு டைம் இதாகிடுச்சு. இங்கே நமக்கு வந்து அதான் ஃபுல் கார்டன் நமக்கு வித்து பால்கனியோடு கொடுத்துருக்காங்க, கார்டன் பால்கனி. அது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே swimming pool இருக்குது, beach இருக்குது. அதெல்லாம் நம்ம ஆக்சஸ் பண்ண போகிறோம். எப்படி நம்ம பார்க்கலாம், ஓகேவா? வாங்க போய் நம்ம ஒரு resort டூர் போவோம்.
அப்படியே பின்னாடி காமிங்க.
ஓகே,
சரி வா, அப்ப இன்னும் கிட்ட போய் காமிச்சோம். அது மேலே ஏறி காமி. ஏ அப்படி போயிருக்கணும் குண்டு.
நம்ம இப்போ எப்படி
இதோ
ம் அப்படியே ரூம்.
அதுதான் நம்ம ரூம்.
ஆமாம், அந்த ரூம் அதுக்கடுத்த ரூமோ இந்த இந்த ரூம் இதுதான் நடுவில் இருக்கிற அங்கே நம்ம ரூமு.
இந்த செகண்ட்ல இருக்கே தான்
அப்படியே நம்ம உள்ளே வந்துடுவோம். இப்போ கார்டன் கார்டன் வியூ இல்லாத ரூம் இருக்குது, பால்கனி இல்லாமல். அதுக்கப்புறம் சி வியூவோட இருக்கிற ரூம் இருக்குது. இங்கே நடுவில் தண்ணி வரும், அது அங்கே வச்சுருக்காங்க தண்ணி.
நம்ம சாப்பிட்டு வெளில வந்தோமே, அது அந்த ஏரியாவா?
இங்கே தண்ணி வருது இல்லையா, அது மாதிரி இங்கேயும் ம் ரிசப்ஷன் டைனிங் இதுதான்.
ஓ, அந்த இதுதான் வந்து இது டைனிங்.
ரிசப்ஷனும் டைனிங்கும் சேர்த்து இருக்குது. இப்போ தெரிகிற வியூ வந்து டைனிங்கோட வியூ. அதுக்கு அந்த பக்கம் ரிசப்ஷன் இருக்குது. இதில் தண்ணி வரல. வாங்க அப்படியே swimming pool போவோம்.
ம் வாலிபால் விளையாடுறாங்களா? என்ன விளையாடுறாங்க?
சிங்கிள் தானே பால் அது.
beach இதுதான் கைஸ். beach சைடு வந்திருக்கோம். அண்ட் உள்ள போய் beach பார்க்கலாம். இது என்ன தெரியல, என்ன ஏதோ கடையா இருக்குமோ ஒரு வேற.
beach ஒரு அந்த செக்யூரிட்டி வேறு வச்சுருப்பாங்க போல.
ஆ இருக்கலாம். தென்னை மரம்லாம் இருக்கு, இளநியும் இருக்கு. அப்படியே பறிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
மக்கள்லாம் விளையாடுறாங்க, என்ன பசங்களா அந்த ஊருக்காரங்களா இருப்பாங்க. காரில் வந்துட்டு நல்லா விளையாடுறாங்க போல. அங்கெல்லாம் அங்கே பாரு, அங்கே resort இருக்கு போல.
ஆ ஆமா, எனக்கு இதை பார்த்தா நம்ம ஈஸியா ஞாபகம் வருது.
ம்
ஆ ஆ இங்க பாருங்க, beach அங்க இருக்கு. இப்ப தண்ணி வந்து இவ்ளோ தூரம் வந்திருக்கு. இங்க பாருங்க, இங்க வரைக்கும் இவ்ளோ தூரத்துக்கு வந்து அலை வருமா? வா, டக் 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 போறாங்க குதிரையில. ஓகே, இதுதான் நம்மளோட ரூம்ஸ் இருக்க ஏரியா. நல்லா இருக்குங்க இங்க climate சூப்பரா இருக்கு.
நீ பேசாவிட்டால் நானும். கைஸ் அலோட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கூப்பிடுறாங்க, போய் பார்ப்போம்.
ஒன்றும் இல்லைங்க, போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன் நான்.
மாட்டிக்கிட்டியா?
ஒன்றும் சொல்ல, அவங்க கடல் ரொம்ப சீற்றம் அதிகமாக இருந்துச்சு, இந்த டைமில் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால ஸ்விம் பண்ணாதீங்க நீங்கள் கடலில் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
நான் சொன்னேன், வெளில வாக்கிங் தான் போகிறேன், உள்ள இந்த தவெல்லாம் பார்த்து தப்பாக நினச்சிக்காதீங்க, swimming பூலுக்கு வந்தாங்க.
ம்
நான் இங்கே வாக்கிங் போயிட்டார் அவனை.
ம்
இந்த கடல் இந்த நேரத்தில் கடல் ரொம்ப சீற்றம் அதிகமாக இருக்கும், உள்ள போய் மாட்டிக்காதீங்க, ஸ்விம்மிங் பண்ணாதீங்க, வாக்கிங்லாம் அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. ஓகே சார், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
ம் நான் சொன்னேன்ல, அலை ரொம்ப அடிக்குது.
ம்
beach முடிச்சாச்சு. ஆக்சுவலி வந்து ரொம்ப பெரிய பெரிய அலைலாம் வந்ததுனால வந்து
நோ ஸ்விம்மிங்.
யா ஸ்விம்மிங்லாம் அலோட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வந்து இப்போ swimming பூலுக்கு போகலாம்.
சரி மக்களே, நைட்டாக போகுது, ஒரு குழியில் போட்டுருவான்.
நான் தள்ளி விடுறவா?
சரி தள்ளி விடுவோம். ஆ நீ வந்துட்டு போகிற அப்புறம்
Ready, start, one two three.
கீழே மாட்டோமா?
Bye.
பாய் சாச்சா.
ஹொய் ஹொய்யா ஹொய்யா ஹொய் ஹொய்யா. தனது நீச்சல் திறமையை காட்டிக் கொண்டிருக்கிறார் மிஸ்டர் சதீஷ். சதீஷ் அங்க போகாத, இப்பதான் ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்தேன்.
Welcome back, welcome back. நல்லா மஷ்ரூம் கட் பண்ண மாதிரியே இருக்கே மண்டை.
நல்லா நல்லா மூச்சு வாங்குது.
வாங்க, எக்ஸசைஸ் பண்ண சொன்னா பண்றது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஹெவியா பண்ணிட்டு மூச்சு வாங்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக சும்மா ஒரு நல்ல எக்ஸசைஸு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியாக
சரி okay, take rest, break time. மண்டே கொஞ்சம் காமி. வாவ், என்ன ஒரு ஹேர் ஸ்டைல் பாத்தீங்களா?
ஆமா மகரம் மேலே
வாங்க வாங்க, பாத்து.
ஆக்சுவலாக பாயிண்ட் ஆழமா இது இங்கே அது கம்மியாக நினைக்கிறேன் ஆரம்பத்தில், இது ஆழம் அதிகம்.
ம்
ஸ்விம்மிங் முடிச்சாச்சு. ஆனால் செம்ம வலி, ரொம்ப நாள் கழிச்சு குடிக்கிறதால கை காலெல்லாம் செம்ம வலி.
யா,
நாளைக்கு என்ன ஆக போகுது நைட்டு தான் தெரியும். அவ்வளோ ரூம்.
ரூமுக்கு போகலாம்.
ஆமாம்,
போயிட்டு சாப்பிட்றதுக்கு முதல்ல பாப்பா சோறு முக்கியம்.
அது லைட்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா சூப்பராக பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கு பார்க்கவே, ரம்மியமாக இருக்குது.
ம் பாருங்க, ரம்மியம்மா அப்படின்னா
ஆமாம், ரம்மியம்னா ரொம்ப அழகா.
தலை சுத்துது. இதுதான் guys night view, night view of Samharam resort.
Hello, அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. நைட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். தூக்கம் வரல, இயற்கை அழகை பார்த்து. சரி, அதான் அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு குழந்தைகளாக மாறிட்டு ஊஞ்சல் ஆண்டுகிறோம்.
காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன.
போதும் போதும், அப்போ காப்பி ரைட்ஸ் போட்டுருவானுங்க. நல்லா இருக்கு. ஊ ஆனால் இந்த சவுண்ட் வருது, கொய் கொய் அப்படி வருது. அப்போ தான் பேய் படத்தில் வரும்ல, கேட்குதா?
ம் மொழிசாக சந்திரமுகியாக மாறிய சதீஷை பார்.
அப்படி பேய் மாதிரி வருது. நல்லா இருக்கு. ஆனால் எல்லாம் தூங்க போயிட்டு இருப்பாங்க, நாங்கள் மட்டும் ஆண்டவர் நைட்டில். நீ தான் ஆட்டுக்கிற பக்கத்தான்.
ஓகே கைஸ், பத்து மணி ஆகுது. இதுக்கப்புறம் போய் தூங்க ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். Because இங்கே யாருமே இல்லை, நம்ம மட்டும் தனியாக ஆடிட்டு இருக்கிறது சரியாக தோணல. ஸோ நம்ம போகலாம். Butterfly butterfly where are you going? தெரியுதாங்க உங்களுக்கு அந்த பட்டர்ஃப்ளை? என்னடி தங்கம்?
பண்ணி பண்ணினே வந்தேனா திடீர்னு மேலே வெள்ளையா போச்சு.
ம்
என்னடா வெள்ளையா போகுதுன்னு பார்த்தேன்.
ம்
அப்புறம் உத்து பார்த்தேன் வெள்ளையா போகுதுன்னு. அப்புறம் தான் இந்த லாங் லைட் அடிப்பாங்கல்ல, அது அப்படியே போச்சு.
ஆ
என்னடா வெள்ளையா போகுது பார்த்தேன்.
இங்கெல்லாம் யாராவது இருக்காங்களா இல்லை இல்லையா ஒண்ணுமே தெரிலங்க. யாரும் வெளியிலயும் வரல. ஆக்சுவலி கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கு நைட்ல இந்த பிளேஸ். இல்லை பாருங்க, அங்கெல்லாம் beach, அதுதான் பீச்சு நம்ம மார்னிங் போனது.
ஆ
பட் அப்படியே கார் போகுது பாரு.
இருக்கும்.
தனியாக வந்தா எப்படி இருக்கும்? எனக்கு அந்த kanchana படம் தான் ஞாபகம் வருது.
ம் கரெக்ட் இல்லை, ஈஸியாக இல்லை அப்படியே இருப்பாங்க.
ஏய் வந்து நம்ம போயிடலாம், நீ வேற கத்துற பேய் மாதிரி.
செம்மையா இருக்குல்ல?
அந்த படத்தில் வர மாதிரி மழைலாம் வருது. நல்லா climate இது சூப்பராக இருக்குது.
ரெக்கார்டிங்கே போடாம வீடியோ வரணும்னா எப்படி வரும்?
ஃபோன் சரியில்லைங்க, அது அமுத்தினா
ஃபோன் சரியில்லை. ஓகே. ஓ my God, இங்க என்ன இப்படி இருக்குது?
அதெல்லாம் எது அதெல்லாம் நல்லா
நண்டு எனக்கு அப்படியே கால்ல ஓடுற மாதிரியே இருக்கு. அம்மா, நான் போறேன்.
விட்டு போயிடு போயிடு முட்டிடும். இன்னும் பார்த்தா வருது, அது என்னன்னு தெரியல தெரியலையே.
ஏன்?